வணக்கம். என் பெயர் ஆதிரை தென்றல். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேசப்போகும் தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுற்றுச்சூழல் பல காரணங்களால் மாசடைந்து வருகின்றது. நம்மை சுற்றி உள்ள சுற்றுச்சூழல் நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றது. நிலமாசு என்பது தொழிற்சாலை கழிவுகள் நிலத்துடன் கலப்பதாலும் ரசாய பொருட்கள் நிலத்துடன் கலப்பதாலும் ஏற்படுகின்றது. நீர்நிலைகள் தொழிற்சாலை கழிவுகள் கலப்பதால் நீரானது மாசுபடுகின்றது. காற்றானது வாகனங்களில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் மாசுபடுகின்றது. இதனால் புவி வெப்பம் அதிகரிக்கின்றது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க முக்கியமான வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டியவை மரம் வளர்த்தல், காடு வளர்த்தல், நீர்நிலைகளை சுத்தம் செய்தல், பாதுகாத்தல் ஆகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினமாக ஜூன் 5ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகின்றது. அணுவை பிளந்தோம், அழிவை தேடினோம், இயற்கையை எதிர்த்தோம், இன்னல் கண்டோம், மரத்தை வெட்டினோம், மழையை தடுத்தோம், மண்ணை கெடுத்தோம், மலடாக்கினோம். காடுகளை அழிக்காமல் இருப்போம், மரம் வளர்ப்போம், பூமியை காப்போம். நன்றி, வணக்கம்.